உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலம் மிகப்பெரிய அளவிலான முதலீட்டை ஈர்த்து மத்திய பிரதேச மாநிலம் சாதனை படைத்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். போபாலில் 2 நாட்கள் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டு நிறைவு விழாவில் பேசிய அவர், 200க்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள், உலகளாவிய தலைமை நிர்வாக அதிகாரிகள், 20க்கும் மேற்பட்ட யூனிகார்ன் நிறுவனர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தில் முதலீடு செய்வதற்கான சூழலை காண வந்துள்ள அவர்கள் முதலீட்டுக்கு உகந்த நிலையை கண்கூடாக கண்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் வடகிழக்கு பிராந்தியத்திற்கு பட்ஜெட்டில் ரயில்வேக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 4 மடங்கு அதிகரித்துள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். அட்வான்டேஜ் அசாம் 2.0 முதலீடு மற்றும் உள்கட்டமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்க வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு ரயில்வே துறையில் அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு வெறும் 2250 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்த ஆண்டில் வடகிழக்கு மாநிலங்களுக்கு 10,400 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து வெடித்த சீக்கியர்களுக்கு எதிரான கலவர வழக்கில் கொலை குற்றம் சாட்டப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜன்குமாருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தில்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 1984ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த கலவரத்திற்கிடையே ஜஸ்வந்த் சிங், அவரது மகன் தருண்தீப் சிங் ஆகியோரை கொலை செய்ததாக சஜன்குமார் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா இந்த தீர்ப்பை வழங்கினார். சீக்கியர்களுக்கு எதிரான கலவரத்தில் மற்றொரு கொலை வழக்கு தொடர்பாக சஜன்குமார் ஏற்கனவே ஆயுள் தண்டனையை அனுபவித்து வருகிறார். அவரது மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. தாய்மொழியை ஊக்குவிக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றிய அவர், அனைத்து துறைகளிலும் சாதனை படைக்கும் இளைஞர்களை உருவாக்குவது பிரதமர் narendramodi யின் கனவாக உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இன்றைய போட்டி மிகுந்த சூழலை சமாளிக்கும் விதமாக இளைஞர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில்தான் தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். 40 ஆண்டுகளுக்குப் பிறகு கல்வியாளர்களின் ஆலோசனைப்படி புதிய தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டுள்ளது என்றும், தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சி என அனைத்து துறைகளையும் ஊக்குவிக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளது என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் மத்திய இணையமைச்சர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார்.
தொகுதி மறுவரையறையில் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்பது முதலமைச்சரின் கற்பனை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு குறித்து மத்திய அரசு எங்கும் கூறவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் மும்மொழிக் கொள்கை விவகாரத்தை மறைக்கவே அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி முதலமைச்சர் கபட நாடகம் ஆடுகிறார் என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசு தமிழகத்தில் மொழி அரசியல் செய்து வருவதாக தெரிவித்தார். திமுக அரசு மொழி விஷயத்தில் அப்பட்டமாக நடித்துக் கொண்டிருக்கிறது என்றும், பாஜக அரசு எந்த விதத்திலும் ஹிந்தியை திணிக்கவில்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். IIT Madras சார்பில் உச்சி மாநாடு வரும் 28ஆம் தேதி தொடங்க உள்ளதாக அதன் இயக்குநர் காமகோடி தெரிவித்துள்ளார். IIT தொழில் முனைவோர் பிரிவு சார்பில் நடைபெறவுள்ள இந்த மாநாடு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாநாட்டில் இந்தியா முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். மாணவர்கள் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தவும், வணிகம் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்பை பெறுவதற்கான தளமாகவும் இந்நிகழ்வு இருக்கும் என்றும் காமகோடி தெரிவித்தார். காசாவில் எந்த நேரத்திலும் மீண்டும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் படை தயாராக உள்ளதாக அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் ரத்து செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் இருக்கும்படி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உத்தரவிட்டுள்ளார். அதிகாரிகளுக்கிடையே பேசிய அவர், காசா பகுதியில் மீண்டும் எந்த நேரத்திலும் சண்டையிட இஸ்ரேல் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். தென்கொரியாவில் விரைவு சாலையில் கட்டப்பட்டு வந்த பாலம் இடிந்து விழுந்ததில் 2 பேர் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் படுகாயமடைந்தனர். தென்கொரிய தலைநகர் சியோலுக்கு தெற்கே சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அன்சியோங் நகரில் இன்று காலை இந்த விபத்து நிகழ்ந்தது. நெடுஞ்சாலை பாலத்தை தாங்கி நின்ற எஃகு தூண்கள் சரிந்ததை அடுத்து பாலம் இடிந்தது. காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும், இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்துள்ள மேலும் 3 பேரை மீட்கும் பணி தொடர்வதாகவும் தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த தற்காலிக அதிபர் சோய் சாங் மோக் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ICC champions கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் ராவல்பிண்டியில் இன்று ஆஸ்திரேலியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே நடைபெறுவதாக இருந்த போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. காலை முதல் ராவல்பிண்டி மைதானத்தில் தொடர்ந்து மழை பெய்து வந்ததால் ஆட்டத்தை தொடங்க முடியவில்லை. இதனால் ஆட்டம் கைவிடப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. ஹாக்கி புரோ லீக் போட்டிகளில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி நெதர்லாந்து அணியிடம் 2-4 என்ற கோல் கணக்கில் தோல்வியை தழுவியது. புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா விளையாட்டு மைதானத்தில் இந்த போட்டியில் நெதர்லாந்து அணி 4 கோல்களை போட்டு வெற்றி பெற்றதுடன் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியது. இந்தியா தொடர்ந்து 7வது இடத்தில் நீடிக்கிறது.